வணக்கம், welcome to Thanjavur Samayal. கம்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு ஒரு கப் கம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தூசு நிறையா இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஊறணும். நல்லா ஊறினா தான் செரிமான பிரச்சனை வராது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஊறட்டும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது இது கூட காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா சீக்கிரம் மசியும், நல்லாவும் மசியும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கணும். நிறையா தண்ணி சேர்த்துடக்கூடாது. நிறையா சேர்த்துட்டிங்கன்னா தோசை மாவு மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ மாவு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது கூட கால் கப் துருவுன கேரட், கேரட் நல்லா நைஸாக துருவி இருக்கணும். கால் கப் வெங்காயம், கால் கப் தேங்காய், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்தாச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கலாம். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு வேணால் கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். நான் அரிசி மாவு எதுவும் சேர்க்கலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறம் அனலை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவு வச்சு தட்டணும். கையால் தட்டலாம், அல்லது இந்த மாதிரி ஸ்பூன் வச்சும் தட்டிக்கலாம். ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிட்டு லைட்டாக அப்படி மேலே தடவுனீங்கன்னா வரும். அதிகமாக கல் சூடாகிட்டு இருந்துச்சுன்னா மாவு கல்லில் ஒட்டாது. இந்த மாதிரி கையால் தட்டிக்கலாம். கொஞ்சம் நைஸாகவே தட்டிக்கலாம். தோசையை விட கொஞ்சம் மொத்தமாக, ரொம்ப மொத்தமாக அடையை தட்டுறேன்னு தட்டினீங்கன்னா உள்ள மாவு நல்லா வேகாது, ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. மாவை இது மாதிரி தட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அனலை மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சுக்கணும். தட்டும் போதே அனல் வச்சிங்கன்னா சுடும். அதனால் தட்டி முடிச்சுட்டு அனலை மிதமான சூட்டில் வச்சு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இது மேலே நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து வேக வச்சு இதை திருப்பி போட்டு இந்த பக்கமும் வேக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தான் வேகணும், ரொம்ப கருகிடக்கூடாது. ஆனால் அதிகமாக இருந்தால் கருகும். கருகாமல் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் அதிகமாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் கருகிடும், கருகுனா கசக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம்.
இது இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா நான் உடைக்கும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு நைஸாக செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு திருப்பி போடும்போது உடையாது. கொஞ்சம் திக்காக இருந்தாலும் திருப்பி போடும்போது உடஞ்சிரும். இப்போ இது நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.